Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R.S Karthik. இந்த வீடியோவில் நாம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற peranbum perungobamum படத்தோட விமர்சனம். peranbum perungobamum, யாருக்கு யார் மீது பேரன்பு, யாருக்கு யார் மீது பெரும் கோபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உண்மையா இந்த படத்துல வந்து ரெண்டுமே நமக்கும் வருது, ரசிகர்களுக்கும். ஒரு பக்கம் பேரன்பும் வருது, ஒரு பக்கம் பெரும் கோபமும் வருது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தை வந்து தங்கர் பச்சானின் மகன் தான் வந்து கதாநாயகராக நடிச்சிருக்கிறாரு. இந்த படத்தை வந்து இயக்கி இருக்கிறது வந்து ஒரு புது இயக்குனர், ஒரு அருமையான கான்செப்ட், பாலுமகேந்திராவோட உதவியாளர். உண்மையா இந்த ஜாதி வெறி பிடிச்சவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பாடம் சொல்ற மாதிரி ஒரு விஷயம் வச்சிருக்கிறாங்க. ஆனா அதே நேரம் அந்த கடவுள்லாம் பாத்தீங்கன்னா நம்ம வணங்குற இந்த பெண் தெய்வங்கள், வணங்குற இந்த பெண் தெய்வங்கள், இந்த எல்லை சாமிகள் போவாங்கல்ல, அதெல்லாம் எப்படி தோன்றுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஒரு ஒரு சாதி விட்டு சாதி திருமணம் பண்ணிட்டு ஓடி போற பெண்களை இழுத்துட்டு வந்து போட்டு வெட்டுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வெட்டினவங்களை தான் நம்ம தெய்வமாக்கி கும்பிடுறோன்ற ஒரு தவறான கருத்தை சொல்லியிருக்கிறாரு இயக்குனர். அதே நேரம் இன்னொரு பக்கம் நான் அவரை பாராட்டுறதுக்கு காரணம், இந்த சாதி வெறி பிடித்த மனிதர்களோட ஆஹ் அது வந்து ரொம்ப அழகா ஒரு அந்த ஒரு ரெண்டு பெரும் புள்ளிகள் இருப்பாங்க அந்த ஊர்ல. அந்த ஊரே ஜாதி வெறி பிடிச்ச ஊரு. அந்த ஊர்ல ரெண்டு பெரும் புள்ளிகள் இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களோட குழந்தைய வந்து ஹீரோ வந்து மாத்தி ஒரு ஒடுக்கப்பட்ட சாதியிலேருந்து ரெண்டு குழந்தைங்களை பிறந்த ஹாஸ்பிட்டல்ல இருக்கும் இல்லைங்களா, ஹீரோ வந்து இதுல வந்து மேல் நர்ஸா இருப்பாரு. ஸோ மாத்தி விட்டுருவாரு. அவங்கள்ட்டயே வளரும் அந்த ரெண்டு குழந்தைங்களும். அது பாத்தீங்கன்னா இந்த பெரிய மனுஷன்கிட்ட வாழ்ற ரெண்டு குழந்தைங்களும் சாதி வெறி பிடிச்ச குழந்தைங்களாவே வளர்க்கப்படும். ஒரு கட்டத்துல அவங்க அப்பாவுக்கு ஹீரோ வந்து உண்மையை சொல்லுவார் அவங்க அப்பாக்களுக்கு. நான் ஹீரோ வாழ்க்கையிலையும் விளையாண்டுருப்பாங்க, அவருடைய காதல்லையும் விளையாண்டுருப்பாங்க அந்த பெரிய மனிதர்கள். அப்போ உண்மை தெரிஞ்ச உடனே அந்த பிள்ளைங்களை தான் பிள்ளையா ஏத்துக்க மறுப்பாங்க அந்த ரெண்டு பெரிய மனுஷங்களும். ஒருத்தர் வந்து மினிஸ்டரா இருப்பாரு, ஒருத்தர் வந்து இந்த ஊர் கவுன்சிலரா பஞ்சாயத்து தலைவரா அந்த மாதிரி இருந்து மினிஸ்டரா இருப்பாரு. இன்னொருத்தர் வந்து அந்த ஏரியாவில் பெரிய ஒரு நாட்டாம மாதிரி ஒரு ஜாதி வெறி பிடிச்ச மனிதர், ஒரு ஊர் பெரிய மனிதர்னு வச்சுக்கோங்களேன். இந்த ரெண்டு பேரையும் இப்படி வந்து வெறுப்பேத்தி விட்டுருப்பாரு இப்போ ஹீரோ. இப்போ தாங்கிட்ட வளர்ந்த புள்ள தான் புள்ளன்னு நேற்று வரைக்கும் என் ரத்தண்டா என் சொந்தண்டா என் இதுடா அப்படின்னு சொல்லி வளர்த்த அப்பாங்க அந்த பிள்ளைங்களை ஏத்துக்க மறுப்பாங்க. ஆனாலும் அந்த பிள்ளைங்க அந்த ஜாதி திமிரோடையே இருக்கும். இப்போ டைரக்டர் வந்து ஏய் பொறப்புல இல்லடா ஜாதி, வளர்க்குற வளர்ப்புல தாண்டா இருக்குங்கிறத சொல்லாமல் சொல்லியிருந்த விஷயம் வந்து எனக்கு பிடிச்சிருந்தது. கொஞ்சம் நமக்கே பாடம் எடுத்த மாதிரி இருந்தது இந்த விஷயம். இப்படி ஒரு விதத்துல நம்மளை கவர்ந்த இயக்குனர் இன்னொரு விதத்துல வந்து இந்த மாதிரி நம்ம வணங்குற தெய்வம்லாம் ஓடி போய் வெட்டுப்பட்டு குத்துப்பட்டு செத்த நம் பெண் தெய்வங்களை தான், பெண்களை தான் தெய்வ முன்னோர்கள் தான் நம்ம வழங்குறோம் அப்படின்னு சொன்னது ஏற்றுக்க முடியல. ஆனால் இதுல வந்து கதை பார்த்தீங்கன்னா, விஜித் பச்சன் ஒரு கிராமத்துல ஒரு நடுத்தர குடும்பத்துல இருப்பாரு. அந்த ஊரே ஜாதி வெறி பிடிச்ச ஊரா இருக்கும். அவரை ஒரு காதல் ஜோடிய, ஜாதி விட்டு ஜாதி கல்யாணம் பண்ண காதல் ஜோடிய தப்பித்து போக காரணமா இருந்திருப்பாரு. அவங்கள பிடிச்சிட்டு வந்து கட்டி அந்த பொண்ணு காதுல பால்டாயில ஏதோ ஒரு விஷத்தை ஊற்றி அதை பைத்தியமாக்கி விட்டு அந்த பையனை வந்து கொன்னுடுவாங்க. இப்போ இதற்கு பயந்து இவர் அம்மா அவங்க என்ன பண்ணுவாங்க, இவரை வந்து வெளியூருக்கு அனுப்பி வைப்பாங்க. வெளியூர்னா கேரளாவுக்கு ஒரு ஹோட்டல்ல வேலை பார்க்கறதுக்கு அனுப்பி வைப்பாங்க. அங்க போறவர் அங்க நர்சிங் காலேஜ்ல சேர்ந்து நர்சிங் படிச்சு தான் அப்பா விட்ட வேலையை வந்து வாங்கி ஊருக்கே அங்க இவருக்கு ஒரு காதல் ஏற்படும். அந்த காதலியோட ஊருக்கு வந்து பெண் வந்த நேரம் இவருக்கு வந்து ஒரு நல்ல வாழ்க்கை அமைய போகுது அப்படின்னு சொல்லி மெட்ராஸ் வந்திருப்பாரு. இப்போ ஊர்ல இவங்க அம்மா அந்த ஜாதி வெறி பிடிச்சவர்கள்லாம் சேர்ந்து அந்த பொண்ணை கொன்னுடுவாங்க, வேறு ஜாதியிலேருந்து அழைச்சிட்டு வந்துட்டாரு அப்படின்னு சொல்லி. இப்போ திரும்பி வந்து பார்க்குறவர் தான் அம்மாவுக்கு என்ன தண்டனை கொடுத்தாரு, அந்த ஊர் பெரிய மனிதர்களுக்கு என்ன தண்டனை கொடுத்தாருங்கிறது தான் அந்த படத்தோட கதையும் களம். ரொம்ப அழகா ஒரு கதை கதையா நான் சொல்றப்போ இதை எடுத்த விதத்துல நமக்கு நிறைய மாறுபட்ட கருத்துக்கள் இருக்குது. அதை எடுத்துக்கிட்ட விஷயத்தை இன்னும் அழகா டைரக்டர் பண்ணியிருந்தா இந்த படம் இன்னும் பிரமாதமா இருந்திருக்கும். விஜித் பச்சன் உண்மையா ஜீவாவே வாழ்ந்திருக்கிறாரு. ஷாலி நிவாகஸ் அவங்க தான் ஒரு கேரளாவிலேருந்து காதலித்து கொண்டு வர்ற அந்த பெண் ஷாராங்கிற கேரக்டர்ல அருமையா நடிச்சிருக்கிறாங்க. அவங்க மாமா அப்படியே விட்டுருவாப்புல, கேரளா மாமா வந்து அவருடைய அக்கா புருஷனே அந்த பொண்ணை கட்டிக்க இருப்பாப்புல. இருந்தோம்னா அது வயிற்று புள்ளத்தாச்சிக்காரின்னு தெரிஞ்சோடனே அவர் வந்து அந்த பெண் மீது இருந்த முகத்தை விட்டுருவாரு, தேட மாட்டாரு. அதெல்லாம் கூட அழகா பண்ணியிருந்தார் டைரக்டர். மைம் கோபி மு முத்துப்பாண்டியா அந்த ஊர் ஊர் பெரிய மனிதராக இருந்து மினிஸ்டர் ஆகிற கேரக்டர் நடிச்சிருக்கிறாரு. அருள்தாஸ் ரத்னவேலுங்கிற கேரக்டர்ல அவருடைய கையால வெட்டு குத்து கொலபாதகரா வர்றாரு. விஜய் டிவி தீபா வந்து இந்த படத்துல மாரியம்மா அப்படிங்கிற ஒரு கேரக்டர்ல வந்து அப்பப்பா சாமி ஆடுது நல்லா பண்ணியிருக்கிறாங்க. இது மாதிரி தீபா பாஸ்கர் அந்த பெண்மணியும் இப்போ வளர்ந்து வர்ற ஒரு நடிகை. அவங்க பார்த்தீங்கன்னா அவங்க தான் இந்த கதையை வந்து போலீஸுக்கு சொல்லுவாங்க. போலீஸ் வந்து இவர் ஒரு தீவிரவாதி, குழந்தை கடத்துறவர்னு தேடும் விஜித் பச்சனை. அப்போ உங்களுக்கு வந்து இதுதாங்க விஷயம் அப்படின்னு சொல்ல பிறகுதான் போலீஸ் அந்த ஆங்கிள் இன்வெஸ்டிகேஷன்ல இறங்கும். அப்புறம் கீதா கைலாசம் அவங்க சரோஜாங்கிற ஒரு கேரக்டர்ல கொஞ்ச நேரமே வந்து போறாங்க. சுபத்ரா ராபர்ட் போலீஸ் அதிகாரியா ஒரு உயர் அதிகாரியா வராங்க, நல்லா நடிச்சிருக்கிறாங்க. என்பிகேஎஸ் லோகு அவர் தான் வீரசக்திங்கிற இன்னொரு ஜாதி வெறி பிடித்த தலைவராக இருக்கிறாரு. சாய் வினோத் டிஎஸ்பி செழியன்கிற கேரக்டர்ல அவரும் நல்லா நடிச்சிருக்கிறாரு. வலினா வல் வள்ளி அப்படிங்கிற கேரக்டர்ல நம்ம ஹீரோ விஜித் பச்சனோட அம்மாவை வராங்க. ஹரிதா மஞ்சு மஞ்சுளா தேவிங்கிற ஒரு கேரக்டர்ல வராங்க. பவாசல் அதுரை பவாசல் அதுரை தான் அந்த படத்தை வந்து உண்மையா கெடுக்கிறாரா வாழ வைக்கிறாராங்கிறது புரியல. ஆமாங்க, இடையிடையே வந்து இவங்களோட ஸ்டோரியை சொல்றேன்னு சொல்லி ஒரு திண்ணையில உட்காந்துக்கிட்டு கொஞ்சம் பிளேடு போடுறாரு. அந்த விஷயங்களையும் ஓப்பனிங் நீங்க வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்டு படத்தை ஆரம்பிச்சு விட்டா ஃபினிஷிங் வந்தால் போதாதா, ஏன் இடையிடையே அவருடைய குரலை ஒதுக்கி வச்சிருக்கீங்கன்னு நமக்கு தோணுச்சு. அது ஏதாவது ஃபேஷனாக தெரியல. இதே வாரம் வந்திருக்கிற இன்னொரு படம் மெட்ராஸ் மேட்னிலையும் இதே மாதிரி சத்யராஜ் குரல் கொடுத்துருப்பாரு. ஆமாம், அந்த படத்தையும் அதுதான் அந்த குரல் தான் கெடுக்கும். ஸோ அதுக்காக தான் சொல்ல வந்தேன். இந்த படத்தை சிவபிரகாஷ் உண்மையாக ஒரு வித்தியாசமாக எடுத்திருக்கிறாரு. இன்னைக்கெல்லாம் இந்த அளவுக்கு ஜாதி வெறி பிடித்த மனிதர்கள் இருக்கிறாங்களான்னு நம்ம கேட்டுருவோங்கிறதுக்காக கொஞ்சம் பீரியட் ஃபிலிம் மாதிரி எடுத்திருக்கிறாரு. இளையராஜாவோட மியூசிக் படத்துக்கு பயங்கர சப்போர்ட் பண்ணியிருக்குது. சினிமாட்டோகிராஃபர் ஜேபி தினேஷ்குமார் அவருடைய ஒளிப்பதிவுல ஊரு கிராமம் அதெல்லாம் ரொம்ப அழகா இருக்குது. ராமர் இந்த படத்துக்கு படத்தொகுப்பாளர். முன்பாதியில நிறைய எடுத்திருக்கலாம் அவரு. சரவணனோட ஆர்ட் டைரக்ஷன் அங்கங்கே தெரியாமல் இருப்பது தான் ஆர்ட் டைரக்ஷன் தெரியாமலே இருக்குது. காமாட்சி ஜெயகிருஷ்ணன் அவருடைய பேனர்ல ஈஃபை என்டர்டைன்மெண்ட் அவருடைய பேனர் தான் அது. அதான் அந்த படத்தை வந்து தயாரிச்சிருக்குது மிகுந்த பொருட்செலவில். தங்கார் பச்சான் இந்த படத்தை வழங்கி இருக்கிறாரு. இந்த சிவபிரகாஷ்ங்கிற இயக்குனர் பாலு மகேந்திராவோட உதவியாளர். சில இடங்கள்ல நான் ஒரு பாலு மகேந்திரா உதவியாளருங்கிறது நம்ப முடியுது, சில இடங்கள்ல நம்ப முடியல. அதை வந்து உணர்ந்து அடுத்தடுத்த படங்கள்ல இன்னும் சிறப்பாக கொடுக்கணும் அவருன்னு சொல்லி இந்த peranbum perungobamum நமக்கு இந்த படம் இந்த கேரக்டர்கள் மீதெல்லாம் பெரும் அன்பு பேரன்பு வருது. ஆனால் ஒரு சின்ன கோபமும் வருது. இன்னும் கொஞ்சம் நல்லா எடுத்துருக்கலாமே, இவ்வளோ வசதிகள் இருந்தோம் அப்படின்றதையும் நம்ம சொல்லிதான் ஆகணும். மொத்தத்தில் இந்த படத்துக்கு பத்திரிகையாளர் ஆர் எஸ் கார்த்திகேயன் எனது பார்வையில் பத்துக்கு ஐந்து மதிப்பெண்கள் கொடுத்து விடைபெறேன். நன்றி, வணக்கம்.